எல்லாருக்கும் வணக்கம். எதுக்கு இந்த ஓன் வாய்ஸ் பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, JegaVaishu புட்டிக், அதாவது பார்த்தீங்கன்னா என்னுடைய வாட்ஸ்அப் வந்து பேன் ஆகிடுச்சு. நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா என்கொயரி ஃபுல்லாக நாங்கள் எடுத்த வரைக்கும் நாங்கள் நைட்டு பார்த்தீங்கன்னா பேன் ஆகிடுச்சு. இதோட எங்களுக்கு நாலாவது டைம் இந்த மாதிரி ஆகுது. இது என்ன இஷ்யூ அப்படின்றது தெரியல. ரொம்ப என்கொயரி வந்து அந்த மாதிரி ஆகும்னு சொன்னாங்க. நாங்கள் வந்து ஸ்டாக் இல்லாமல் எல்லாமே நாங்கள் தொடர்ந்து எல்லாமே பார்த்துட்டு தான் இருக்கோம். நைட்டு ஒவ்வொரு நேரம் நீங்கள் சேட் பண்ண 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 அது என்ன ஆகிடுதுன்னா அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. ஸோ எதுக்காக இப்போ நான் சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்போஸ் நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம். நீங்கள் அமௌண்ட் போட்டவங்களுக்குலாம் கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் டிஸ்பேச் பண்ணிட்டோம். அது உங்களுக்கு மண்டே ஆர் டியூஸ்டேக்குள்ளே உங்களுக்கு வந்துடும். சப்போஸ் நீங்கள் மணி போட்டு நாங்கள் எதுவும் உங்களுக்கு ரிப்ளை பண்ணாமல் இருக்கோன்றதுனால நீங்கள் எதுவும் பயப்பட வேண்டாம். நாங்கள் அந்த ஹிஸ்ட்ரி எடுத்து வச்சு நான் பார்த்துக்கிறேன். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இது வந்து என்கொயரி நம்ம சரி இந்த வாட்ஸ்அப் வந்து நம்ம வந்து ரெக்கவரி பண்ணுறது பார்த்தீங்கன்னா அது எப்படி ஒன் டே ஆகும்னு சொல்லியிருக்காங்க. நான் ரொம்ப வளர்றேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். கண்டிப்பாக உங்களுக்கான ஆஃபர்ஸ்லாம் எதுவுமே மிஸ் ஆகாதுங்க, எல்லாமே அப்படியே தான் போயிட்டுருக்கு.